என் பெயர் நீலிமா. இந்த கதை என் மகள் அபிஷா மற்றும் அவளுடைய வாழ்க்கையை பற்றியது. திருமணமான நான்கு வருடங்களுக்கு பிறகு நான் விதவையானேன். அந்த நேரத்தில் என் வயது இருபது. ஏனென்றால் என் பெற்றோர் எனக்கு பதினாறு வயதில் திருமணம் செய்து வைத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு என் பெற்றோர் எனக்கு இரண்டாவது முறையாக ஒரு நபருடன் திருமணம் செய்து வைத்தனர். அவருக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருந்தான். எனக்கும் ஒரு மகள் இருந்தாள். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியாக இருந்தோம். அதனால்தான் நாங்கள் திருமணமும் செய்து கொண்டோம். அவரது மகன் என் மகளை விட ஒரு வயது இளையவன். அவரது மகனின் பெயர் ஆகாஷ். என் மகளின் பெயர் அபிஷா. நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். இப்படியே நாட்கள் கடந்துவிட்டது. விரைவில் அபிஷாவுக்கு பதினாறு வயதும் ஆகாஷிற்கு பதினைந்து வயதும் ஆனது. ஆகாஷின் தந்தையும் இந்த உலகத்தை விட்டு சென்றார். அதாவது என் இரண்டாவது கணவரும் எங்களை என்றென்றும் விட்டு விட்டு சென்று விட்டார். அவர் இறந்த பிறகு எங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மறைந்து போனது போல் தோன்றியது. எங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்ததால் வீட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது என்று யோசித்து வீட்டின் ஒரு அறையை கடையாக மாற்றிவிட்டோம். இப்போது இரண்டு குழந்தைகளும் ஒரே அறையில் தூங்க ஏற்பாடு செய்தேன். அறையில் ஒரு கட்டில் மெத்தை மட்டுமே இருந்தது. இரண்டு பேருக்கு அது போதுமானதாக இல்லை. ஆனால் அதனால்தான் நான் என் படுக்கை அறையை சமையலறையில் வைத்துவிட்டேன். பிறகு ஒவ்வொரு நாளும் என் மகன் என் மகளின் அறையில்தான் தூங்குவான். பின்னர் ஒரு நாள் காலையில் நடந்தது என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆகாஷ் அதிகாலையில் எழுந்து காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தான். அபிஷா இன்னும் தூங்கிக் கொண்டே இருந்தாள். அவள் இவ்வளவு நேரம் தூங்க கூடிய ஆள் இல்லை. ஆனா ஏன் இன்னைக்கு அவ இன்னும் தூங்குறா? அதிகாலையில ஏந்திருக்கிறது அவளுடைய பழக்கம். நான் அவளை அழைத்தேன். ஆனா அவ எழுந்திருக்கவே இல்லை. கொஞ்சம் பயந்துட்டு நான் அவ ரூமுக்கு போய் பார்த்தேன். அவ பெட்ல படுத்துக்கிட்டு இருந்தா. பக்கத்துல போய் பார்த்தேன். அவ மயக்கம் போட்டுட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. நான் உடனடியா ஆகாஷிடம் அருகிலுள்ள மருத்துவரை வீட்டிற்கு அழைத்து வரச் சொன்னேன். மருத்துவர் வீட்டிற்கு வந்ததும், உங்கள் மகள் மிகவும் பலவீனமாக இருப்பதால் அவள் மயக்கமடைந்து விட்டதாகவும் அவளை எந்த கனமான வேலையையும் செய்ய வைக்காதீர்கள் என்று நன்றாக ஓய்வெடுக்கச் சொல்லவும் சொன்னார். அவர் சொல்லிவிட்டு அங்கிருந்து கூறி போய்விட்டார். அபிஷாவுக்கு சுயநினைவு திரும்பியதும் நான் அவளிடம் சென்று உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன். அவள் எனக்கு தலை சுற்றல் ஏற்பட ஆரம்பித்து மயக்கம் வந்துவிட்டதாக சொன்னாள். என் மகளை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு நான் அவளுடைய காலை உணவை எடுக்க சமையல் அறைக்கு போனேன். நான் காலை உணவை எடுத்துக்கொண்டு வந்து பார்த்தபோது அவள் அவளுடைய ரூமில் இல்லை. பெட்டில் பெட்ஷீட்டும் இல்லை. நான் வெளியே சென்று அவளை பார்த்தேன். அவள் உட்கார்ந்து பெட்ஷீட்டை துவைத்துக் கொண்டிருந்தாள். நீ ஏன் இந்த பெட்ஷீட்டை துவைக்கிற என்று கத்த ஆரம்பித்தேன். உன் உடல்நிலை சரியில்லை, டாக்டர் உன்னை ஓய்வெடுக்க சொன்னாரு. இங்கிருந்து எழுந்து உன் அறைக்கு சென்று காலை உணவை சாப்பிட்டு ஏதாவது குடி, அப்போதுதான் நீ நன்றாக இருப்பாய் என்று சொன்னேன்.
அவள், இல்லை இல்லை, படுக்கையை பாதுகாக்க எனக்கு நிச்சயமாக இந்த பெட்ஷீட் தேவை என்றாள். இந்த பெட்ஷீட்டை திடீரென்று துவைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் உனக்கு வந்தது? நீ துவைக்கும் அளவுக்கு இவ்வளவு அழுக்கு கூட இல்லையே, அதை விடு, இந்த பெட்ஷீட்டை நானே துவைக்கிறேன், இங்கிருந்து நீ எழுந்திரு என்றேன். அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. அந்த பெட்ஷீட்டையே துவைத்து கொண்டு முடித்து காய போட்டே போனாள். அதன் பிறகுதான் அவள் காலை உணவை சாப்பிட்டாள். பின்னர் ஏதோ பயத்தின் காரணமாக அவள் தூங்கிவிட்டாள். ஆகாஷ் வேலைக்கு சென்றிருந்தான். நான் அவனை பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க வைத்தேன். அவன் ஒரு துணிக்கடையில் வேலை செய்தான். அவன் மிகவும் கடினமான உழைப்பாளி. பெண்கள் பட்டம் பெற்றிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும் என்பதால் நான் என் மகளை மட்டும் மேற்கொண்டு படிக்க வைத்தேன். மறுநாள் மீண்டும் அபிஷா மயக்கமடைந்தாள். இந்த முறை அவள் முகத்தை பார்த்தபோது அவளுடைய உடம்பில் ரத்தம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல் அவள் முற்றிலும் வெளிரி போய் இருந்தாள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். பிறகு நான் டாக்டரை அழைத்தேன். இப்போதும் அவர் முன்பு கூறியதைப் போலவே தான் சொன்னார். நீங்கள் அவளுக்கு சாப்பிட என்ன கொடுத்தீர்கள் என்று என்னிடம் கேட்டார். நான் அவளுக்கு பருப்பு மற்றும் காய்கறிகளை ஊட்டியதாக தான் சொன்னேன். நான் அவளை ஒரு நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்ய வைக்கவில்லையே என்றேன். பிறகு மருத்துவர், அவள் எப்படி மீண்டும் இவ்வளவு பலவீனமாக ஆனாள்? இதை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்கள் மகளின் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். ஏனெனில் திடீரென்று இப்படி மயக்கமடைந்துள்ளது, பல மணி நேரம் மயக்கத்தில் இருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்று கூறிய பிறகு அவள் வெளியே போனார். பிறகு அபிஷாவுக்கு சுயநினைவு திரும்பவும் வந்தது. நான் அவளிடம் மீண்டும் எந்த வேலையும் செய்யாதே, நன்றாக ஓய்விடு என்று சொல்லி அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தபோது அவள் ரூமில் இல்லை. நான் மீண்டும் பதட்டமடைந்தேன். நான் வெளியில் சென்று பார்த்தபோது அவள் மீண்டும் அதே பெட்ஷீட்டை துவைத்து கொண்டே இருந்தாள். இந்த முறை நான் அவளை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவள் என்ன செய்தாலும் அது அசாதாரணமானதாக இல்லை. அவள் மயக்கத்திலிருந்து எழுந்து பெட்ஷீட்டை துவைக்க தொடங்குகிறாள். என்ன நடக்கிறது? அவள் ஏன் இதையெல்லாம் செய்கிறாள்? என் மகளும் மகனும் ஒரே அறையில் தூங்க ஆரம்பித்ததிலிருந்துதான் அவள் இதை செய்து மயக்கமடைந்து வருகிறாள். ஆகாஷ் அவளுக்கு ஒரு வளர்ப்பு சகோதரன். ஆனால் இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்தார்கள். பிறகு என்ன நடந்தது? என் மகளின் உடல்நிலை ஏன் நாளுக்கு நாள் மோசமடைந்தே வருகிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. மறுநாளும் அவள் பெட்ஷீட்டை துவைத்து காய போட்டாள். அவள் சுற்றி பார்த்து கொண்டே இருந்தாள். நான் அவளை பார்க்காதது போல சமையலறையில் ஜன்னலிருந்து பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவள் எதுவும் நடக்காதது போல மீண்டும் வந்து படுக்கை அறையில் படுத்தாள். நான் அவளுக்கு காலை உணவு சாப்பிட வைத்து மருந்து கொடுத்தேன். எனக்கு அங்கு எந்த தடயமும் தென்படவில்லை. எங்கள் கடைக்கு பெரிய வாடிக்கையாளர்கள் யாரும் வருவதில்லை. சாக்லேட் மற்றும் பொறி வாங்க குழந்தைகள் மட்டுமே வருவார்கள். அதனால் வருமானம் மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனா என் குழந்தைங்க கிட்ட இதை பத்தி நான் சொன்னதே இல்லை. ஆகாஷிடம் நான் எதுவும் சொல்லலை. ஏன்னா அவன் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தான். இப்போ நான் இதை சொல்லியிருந்தா அவன் இன்னும் கவலைப்பட்டு இருப்பான். டாக்டர் வேற மகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து சாப்பாடை சாப்பிட சொல்லி இருந்தாரு.
ஆனால் வீட்டில் பருப்பு சாதத்துக்கு கூட போதுமான அளவு பணம் இல்லை. வீட்டை நடத்துறதே மிகவும் கடினமாக இருந்தது. நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் ஒரு நாள் மிகவும் விசித்திரமான ஒன்று நடந்தது. என் மகன் ஆகாஷ் மற்றும் அபிஷா ஏதோ ஒன்றை பற்றி பேசுவதை கேட்டேன். அது எனக்கு புரியவில்லை. என் மகன் என் மகளிடம் சொன்னான், நீ ஏற்கனவே உன் உடல்நிலையை கெடுத்து விட்டாய், நீ இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் இத்தனை இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியாது. என் மகள் சொன்னாள், இல்லை, நான் இதை சமாளித்துக் கொள்கிறேன். இது போன்ற வாய்ப்புகள் நமக்கு மீண்டும் கிடைக்காது. இதெல்லாம் நடக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும்? என் மகன், இப்போது உனக்கு தெரியுமல்லவா, இனி நான் உன் உயிரை பணயம் வைக்க முடியாது என்று சொன்னான். பிறகு என் மகள், இல்லை, இன்னும் இரண்டு நான்கு வாரங்கள் தான் ஆகும், அதற்கு பிறகு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னாள். இந்த இருவரும் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. பின்னர் ஒரு நாள் நெஞ்சை பதற வைக்கும் காட்சியை நான் பார்த்தேன். அதிகாலையில் என் மகள் பெட்ஷீட்டை மீண்டும் துவைத்துக் கொண்டிருந்தாள். பின்னர் ஒரு பக்கமாக நின்று வாந்தி எடுக்க ஆரம்பித்தாள். திடீரென்று என் இதயம் கலங்கியது. நான் அவளிடம் சென்று, நீ என்ன இப்படி செய்கிறாய்? ஏன் பெட்ஷீட்டை மீண்டும் மீண்டும் துவைக்கிறாய்? நீ என்ன என்னிடமிருந்து மறைக்கிறாய்? நீ எனக்கும் உனக்கும் தீங்கு விளைவிக்கும் ஏதாவது செய்துவிட்டாய் என்று எனக்கு தெரிந்தால், என் மரியாதையை போய்விட்டால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொன்னேன். என் மகள் அதிர்ச்சி அடைந்தாள். அவள், அம்மா, நீ என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறாய்? நான் ஏன் இப்படி செய்யணும்? அந்த பெட்ஷீட்டை நனைஞ்சு போச்சு, அதனால தான் அதை எடுத்துட்டு துவைச்சேன். உனக்கு தெரியுமா, நான் பல நாட்களாக மருந்துகளை உட்கொள்வதால் என் வயிறும் புண்ணாக்கி எரிச்சல் அடைகிறது. நான் வாந்தி எடுத்தா அது வேறு எதையும் குறிக்காது. என் மகள் என்னிடம் இப்படி பேசிக்கொண்டே இருந்தாள். எனக்கு கோபம் வந்து நான் அவள் முகத்தில் அறைந்தேன். அவள் தரையில் விழுந்தாள். திடீரென்று ஆகாஷ் அங்கே வந்தான். அவன், அம்மா என்ன பண்றீங்க? ஏன் அவ மேல கையை ஓங்குனீங்க என்று கேட்டான். நான் அவனிடம், ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இதை செஞ்சிருக்கணும் என்று கூறி அங்கிருந்து கிளம்பினேன். இப்போது என் மனசுல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லக்கூடாததான் சொல்லி கொண்டிருந்தேன். திடீரென்று இரவில் எனக்கு முழிப்பு வந்தது. என் குழந்தைகளின் அறையின் விளக்கு எரிவதை கண்டேன். இந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த நேரத்தில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்க வேண்டும். இன்று சீக்கிரம் தூங்குவோம் என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். நான் அறைக்கு அருகில் சென்று பார்த்தபோது அவர்கள் விழித்திருந்தது மட்டுமல்லாமல் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஏதோ ஒன்றை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் பேசிக்கொண்டே. ஆகாஷ், நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அபிஷா, ஆ, நான் அதிர்ஷ்டசாலி தான். ஆனால் நாளை மீண்டும் என் உடல்நிலை மோசமடையும் போது என் அம்மா என்னை பார்த்ததும் மிகவும் வருத்தப்படுவாள் என்று சொல்ல ஆரம்பித்தாள். அதற்கு ஆகாஷ், எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பொய் சொல்ல முடியும்? இன்னும் கொஞ்ச நாள் காத்திருப்போம், அப்புறம் எல்லாம் சரியாயிடும் என்றான். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்து போனேன். இன்று என்னை கட்டுப்படுத்தவே முடியவில்லை.
நான் என் அறையின் கதவை திறக்க முயன்றேன். அதிர்ச்சி அடைந்தேன். ஏன் அவர்கள் கதவை உள்ளே இழுத்து பூட்டினார்கள்? கதவை உள்ளே இருந்து பூட்டியதற்கான காரணம் என்ன? நான் கதவை திரும்ப திரும்ப தட்ட ஆரம்பித்தேன். ஆனால் இப்படி தட்டினாலும் அவர்கள் கதவை திறக்கவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு கதவை திறந்தார்கள். நான் அறையில் பார்த்தபோது அவர்களை தவிர வேறு யாருமே இல்லை. இருவரும் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல முகபாவனையுடன் அமர்ந்திருந்தனர். ஏன் இவ்வளவு தாமதமாக கதவை திறக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோன்னு சொன்னாங்க. பொய் சொல்லாதீங்க, நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருந்து பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் சொன்னேன். நாங்கள் ஏன் இந்த நேரத்தில் முழிச்சிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரோட செயல்களும் எனக்கு புரியலை. எனக்கு பேச வார்த்தைகளும் இல்லை. அவர்கள் சொன்ன வார்த்தைகளை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இருவரும் இப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல அப்படியே அமர்ந்திருந்தார்கள். அதற்கு பிறகு நான் அவர்களிடம் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்தே சென்று விட்டேன். ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என்று நினைத்தேன். ஒரு நாள் என் மகளின் கைகளில் காயங்கள் இருந்தன. இதை பார்த்து நான் அவளிடம் கேட்டேன். அவள் ஒரு சின்ன காயம் இருப்பதாக சொன்னாள். ஆனால் காயங்கள் கையில் இல்லை, விரலில் உள்ளன. என் மனதுக்குள் ஏதோ இருக்கிறது. அதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் அதை மறைத்து வைத்திருந்தாள். சில சமயங்களில் அவள் மயக்கமடைவாள். சில சமயங்களில் அவள் உடல்நிலை விசித்திரமான அடையாளங்கள் இருந்தன. சில சமயங்களில் அவள் பெட்ஷீட்டை துவைக்க எழுந்தாள். அவள் என்ன அவளுடைய அறைக்குள் செல்ல விடவே மாட்டா. என் மனம் வேறு திசையில் சென்று கொண்டிருந்தது. நான் அப்படி நினைக்க விரும்பவில்லை. நான் ஏன் பஞ்சையும் நெருப்பையும் ஒன்றாக வைத்திருந்தேன்? நான் இதை செய்திருக்க கூடாது. அது என்னுடைய தவறுதான். இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். ஒரு சிறுவனும் ஒரு பெண்ணும் ஒரே அறையில் ஒன்றாக தூங்கவிடக்கூடாது. ஆகாஷ் அபிஷாவின் வளர்ப்பு சகோதரன். நாம் குழந்தைகளை கவனிக்காத போது பிரச்சனைகள் எழும். நல்லது கெட்டது எது என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் அப்பாவிகள். தங்கள் அப்பாவித்தனத்தில் பல தவறுகளை செய்கிறார்கள். என் மனதில் பல எண்ணங்கள் வந்து கொண்டிருந்ததால் இந்த எண்ணங்கள் அனைத்தும் உண்மையாக மாறினால் தவறு என்னுடையதாகிவிடும். நான் என் மகனையும் மகளையும் கண்காணித்து கொண்டே வந்தேன். ஒரு நாள் என் மகன் என் மகளுக்கு ஏதோ கொடுத்து கொண்டிருந்தான். நான் அவர்கள் பேசுவதை ரகசியமாக கேட்ட ஆரம்பித்தேன். இது உன் மருந்து என்று அவன் சொன்னான். இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்தை நீ சாப்பிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். அவன் அந்த மாத்திரைகளை என் மகளுக்கு ரகசியமாக கொடுத்தான். எனக்கு கவலையாக இருந்தது. அவன் அவளுக்கு என்ன மாதிரியான மாத்திரைகளை கொடுக்கிறான்? அவங்க ரெண்டு பேரும் தீர்க்க நினைக்கும் பிரச்சனைதான் என்ன? இந்த மருந்து எனக்கு ஏன் வித்தியாசமாக இருந்துச்சுன்னு எனக்கு புரியவில்லை. என் மகளும் உடனே அந்த மருந்துகளை வாங்கி மறைச்சி வச்சுக்கிட்டா. என் மகள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை எடுத்துட்டு போ, அப்புறம் மறுநாள் உனக்கு மயக்கம் வரவே வராதுன்னு சொன்னான்.
ரெண்டு மூணு நாட்களுக்கு என் மகள் உண்மையில் மயக்கமே அடையவில்லை. ஆனால் அதற்கு பிறகு ஒருவேளை அவளுடைய மாத்திரைகள் தீர்ந்து போயிருக்கலாம். ஒரு நாள் கழித்து அவள் மீண்டும் மயக்கமடைந்தாள். என் மகனும் வீட்டில் இல்லை. அதனால் நான் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தேன். நான் மிகவும் புத்திசாலித்தனமாக என் மகளின் கீழ் இருந்த அந்த பெட்ஷீட்டை இழுத்து சரியாக கட்டி என் அறைக்கு கொண்டு வந்தேன். நான் அதை திறந்து அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தபோது முதலில் எனக்கு எதுவுமே தெரியவில்லை. ஆனால் நான் கவனமாக பார்த்தபோதுதான் பெட்ஷீட்டில் வெள்ளை முடிகள் இருப்பதையும் முழு பெட்ஷீட்டும் முடியாமல் கனமாக இருப்பதையும் பார்த்து நான் திகைத்து போனேன். இவை என்ன மாதிரியான முடிகள் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இந்த முடிகள் முற்றிலும் வெண்மையாகவும் சிறியதாகவும் இருந்தன. நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மகள் மற்றும் அவளுடைய செயல்பாடுகளை நான் கண்காணித்துக் கொண்டே இருந்தேன். அதனால் நான் என் மனதில் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் எந்த முடிவுக்கும் வரவில்லை. அதற்குள் என் மகள் நான் அந்த பெட்ஷீட்டை பார்த்ததை அறிந்தாள். அதனால் அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். பதட்டமாக தோன்ற ஆரம்பித்தாள். அதற்கு பிறகு நான் அவளிடம், என்ன விஷயம், ஏன் பதட்டமாக இருக்கிறே என்று கேட்டேன். அதற்கு அவள், அம்மா, அந்த பெட்ஷீட் எங்க என்று கேட்டாள். நான் அவளிடம் எதையும் சொல்லவில்லை. அவள் என்னை விட்டு போக ஆரம்பித்தாள். பிறகு நான் அவள் கையை பிடித்து இழுத்து, நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். பெட்ஷீட்டில் என்னவெல்லாம் சிக்கியிருக்கிறதோ அதெல்லாம் என்னவென்று சொல். நீங்கள் என்ன மறைக்கிறீர்கள்? நான் மிகவும் வருத்தமாக இருக்கிறேன். என் மனதில் மிகவும் மோசமான எண்ணங்கள் தோன்றுகின்றன என்றேன். அவள் என் அருகில் அமர்ந்து, அம்மா, நீங்கள் நினைப்பது ரொம்ப ரொம்ப தவறு என்று என்னிடம் சொன்னாள். உண்மையில் இந்த வீட்டின் நிலை நன்றாக இல்லை என்பதை நாங்கள் பார்த்தோம். வீட்டின் கடையும் சரியாக இயங்கவில்லை. சகோதரனும் அதிக பணம் சம்பாதிக்கவில்லை. நீங்கள் நாங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. பின்னர் சகோதரனின் நண்பர் அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தார். அவர் மூன்று முதல் நான்கு வரையிலான சில பாரசீக பூனைக்குட்டிகளை வைத்திருந்தார். ஆனால் அவற்றை பராமரிப்பது அவரது சக்திக்கு அப்பாற்பட்டது. எனவே அந்த பூனைக்குட்டிகளை பராமரிக்கும் வேலையை அவர் எங்களிடம் கொடுத்தார். மேலும் அந்த வேலைக்கு அவர் நிறைய பணம் கொடுத்தார். உண்மையில் சகோதரனும் நாள் முழுவதும் அங்கேயே இருப்பார். ஆனால் இரவில் சகோதரனும் ஓய்வெடுக்க வேண்டியிருந்தது. அதனால் அவன் அந்த பூனைக்குட்டிகளை அறைக்கு கொண்டு வந்து வருவான். நான் அவற்றை பராமரிப்பேன். அதனுடைய முடி பெட்ஷீட்டில் ஒட்டி கொண்டிருந்தது. காலையில் நான் அவற்றை சுத்தம் செய்வேன். ஏனென்றால் உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் பிடிக்காது என்றும் எங்களுக்கு தெரியும். பின்னர் பூனைக்குட்டிகளால் எனக்கு அலர்ஜி இருப்பதாக தெரிய வந்தது. அதனால்தான் காலையில் மயக்கம் வருவது வழக்கம். ஆகாஷ் எனக்காக கொண்டு வந்த மருந்துகளும் இதற்காகத்தான். அதனால் என் அலர்ஜி குறையும். அம்மா, ஆகாஷின் அந்த நண்பர் மிகவும் பணக்காரர்.
அவர் இந்த வேலைக்கு எங்களுக்கு நிறைய பணம் கொடுத்தார். அவர் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வந்தார். இன்று நம் வீட்டில் அந்த பூனைக்குட்டிகளின் கடைசி நாள். ஏனென்றால் இப்போது அவர் அவற்றுடன் வேறு ஊருக்கு சென்று விட்டார். நாங்கள் நிறைய பணம் சம்பாதித்து விட்டோம். வீட்டை வெள்ளையடித்து வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் கொண்டு வர முடியும். உங்களுக்கு செல்ல பிராணிகள் பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் இதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆனால் என் சகோதரனை பற்றி நீங்கள் என்ன தப்பாக நினச்சிங்கன்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் எங்களை ரொம்ப சந்தேகப்பட்டீங்க. என் சகோதரனை பற்றி நீங்கள் சொன்ன விஷயங்கள் என் இதயத்தில் அம்பை போல தாக்கும். அவன் என் வளர்ப்பு சகோதரன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவன் என் சொந்த சகோதரனை விடவும் சிறந்தவன். அவன் எப்போதும் நம்ம குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசித்து வருகிறான். அவனுக்கு நம்ம விடவும் மிகவும் பணக்காரர்களான சொந்த உறவினர்கள் உள்ளார்கள். அவன் அவர்களுடன் சென்று வாழலாம். ஆனால் அவன் இன்னும் நம்மக்கிட்ட தான் இருக்கிறான். ஏனென்றால் அவன் ஒருபோதும் நம்ம தன்னை தனியாக விட்டுவிட விரும்புவதில்லை. அவன் எப்போதும் என்னை அவனுடைய சகோதரியாகவே தான் கருதுகிறான். அவன் என்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை. அவன் நமக்காக நிறைய செய்கின்றான். அவன் நாள் முழுவதும் வேலை செய்வான். அதனால் நான் இரவு அவனுக்கு உதவி செய்வேன். இதையெல்லாம் அவன் இரவிலும் செய்வேன் என்று கூறுவான். அவன் நாள் முழுவதும் கடினமாக உழைத்து கொண்டிருந்ததால் தான் நான் அவனை இரவில் ஓய்வெடுக்கச் சொன்னேன். பூனை குட்டிகளை நான் கவனித்துக் கொள்வேன் என்று அபிஷா கூறுவதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என் மீதே எனக்கு மிகவும் கோபமும் ஏற்பட்டது. என் குழந்தைகளின் வளர்ப்பு பற்றி நானே என்னென்ன தவறான எண்ணங்களை நினைத்து கொண்டிருந்தேனோ, என் குழந்தைகள் அதைவிட பல மடங்கு சிறந்தவர்கள். அதை நான் யோசித்திருக்க கூடாது. இதை நாங்கள் ஆகாஷிடம் சொல்லவில்லை. அபிஷாவும் எனக்கு முழு விஷயமும் தெரியும் என்று அவனிடம் எதையும் சொல்லவில்லை. இப்போது எங்கள் வீட்டின் நிலைமையும் சரி செய்யப்பட்டது. மெதுவாக நாங்கள் உழைக்க ஆரம்பித்தோம். என் மகளும் வீட்டின் அருகில் உள்ள குழந்தைகளுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். எங்கள் நிலைமை முன்பை விட சிறப்பாக மாறத் தொடங்கியது. படிப்படியாக அது மிகவும் சிறப்பாகி எங்கள் வீட்டில் உள்ள எந்த பற்றாக்குறையும் இல்லை. இப்பொழுது நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம். முற்றும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.